வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பெலிக்ஸ். உங்களுக்கு ஒரு வீடியோ காணிக்க போகிறேன். கல்லுப்பு சிறந்ததா பொடியுப்பு சிறந்ததா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது கல்லுப்பு. இது கல்லுப்பு பொடிச்ச பொடியுப்பு. இது கடையில் வாங்கின பொடியுப்பு. இது வந்து சாதம் வடிச்ச தண்ணி. 2 எலுமிச்சம்பழம். இதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோங்கிறத பார்க்கலாம். நம்ம எலுமிச்சம்பழம் சம அளவு எடுத்துட்டோம். இப்போ சாதம் வடிச்ச தண்ணியை நம்ம எடுத்து 2 டீஸ்பூன் இதில் கலக்கிறோம். நம்ம அடுத்தபடியாக கல்லுப்பை 2 டீஸ்பூன் போடுறோம். அடுத்தபடியாக கல்லுப்பை பொடிச்ச பொடியப்பு போடுறோம். அடுத்தபடியாக கடையில் வாங்கின பொடியப்பு போடுறோம். இப்போ எந்த உப்பு தரமுள்ள உப்பு, எது தரமில்லாத உப்பு, நம்ம எதை சாப்பிட்ருக்கோங்கிறத நீங்களே பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.